கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு அறியப்படாத காரியத்திற்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். பல கேள்விகளோடு, பல கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பதிலை பெற்றுக்கொள்ளுவதற்காக தேடி ஓடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ காரியங்கள் சொல்லப்படலாம். அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, அநேக கேள்விகள் இருக்கிறது. அநேக கேள்விகள். அதிலே ஒரு குறிப்பிட்ட கேள்விதான் இன்றைக்கும் கிறிஸ்தவர்களுக்குள்ளே காணப்படும். அது என்னவென்றால், தேவன் பரலோகத்தில் இருந்து மனிதனாக பூமிக்கு வந்துவிட்டார் என்றால், மனிதனாக பூமிக்கு வந்தார் அப்படி என்றால் பரலோகத்தில் அப்பொழுது யார் இருந்தது? காரணம், பரலோகத்திலிருந்து தேவன் மனிதனாக வந்துவிட்டார். மனிதனாக வந்துவிட்டபடியினால் பரலோகம் வெறுமையாயிருக்கும். தேவனுடைய சிங்காசனத்தில் தேவன் அமர்ந்திருக்க மாட்டார். காரணம், அவர் பூமியிலே வந்துவிட்டார். அப்படி என்றால் பரலோகத்தில் யார் அமர்ந்திருப்பார்கள் தெய்வ சிங்காசனத்திலே? அது மாத்திரமல்ல, லூசிபரும் தேவனுக்கு நிகராக நான் வருவேன் என்று தானே சபதம் எடுத்தவனாயிருந்தான். ஒருவேளை பரலோகத்திலே லூசிபர் கடந்து சென்று இருப்பானா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சர்வ வல்லமையுள்ள நம் தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து வெளியேறினார். பரலோகத்திலிருந்து வெளியேறி பூமியில் மனிதனாக பிறந்தார். நாம் அதை அறிவோம். பரலோகத்திலிருந்து வெளிவந்து விட்டார், பூமியில் மனிதனாக பிறந்து விட்டார். அப்படி என்றால் பரலோக சிங்காசனத்தில் அந்த முப்பத்தி மூன்றரை காலம் யார் இருந்தார்? பரலோகத்தை யார் ஆளுகை செய்தார்? என்ன நடந்தது பரலோகத்தில்? தேவ திட்டம்தான் என்ன? எப்படி செயல்பட்டது? இதை நாம் என்றைக்காகிலும் அதிகமாய் தியானித்திருக்கிறோமா? அல்லது இந்த கேள்விகள் நம்முடைய மனதில் தோன்றி அதை அப்படியே விட்டுவிட்டோமா? இந்த ரகசியம் எல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியாது, காரணம் இது தேவனுடைய ரகசியம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இல்லை தேவ ஜனங்களே, மனிதர்களுடைய பாவத்திற்காக, எல்லா மனிதர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்காக, எல்லா மனிதர்களும் பாவ அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்காக தேவன் இந்த பூமியிலே மனிதனாக வந்தார். தேவன் பரலோகத்தில் இருந்து வெளியேறுவதற்கு முன்பு என்ன நடந்தது தெரியுமா? அதற்கு முன்பதாக நம்முடைய கர்த்தர் அந்த இடைப்பட்ட காலத்தில் லூசிபர் பரலோகத்தில் வந்து அமராதபடிக்கு திட்டத்தை வகுத்து வைத்தார். அதாவது தன்னுடைய பிரதான தூதர்களில் மிக முக்கியமான தூதர் ஒருவர் இருந்தார்.
அவர் பெயர்தான் மெட்டாட்ரான். இந்த தூதர்தான் எல்லா தூதர்களை காட்டிலும் மிக முக்கியமான தூதராக திகழப்பட்டார். இந்த மெட்டாட்ரான் என்னும் இந்த தூதர் இன்று வரையிலும் தேவனுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறவர். அதாவது தேவனுடைய சார்பாக வெளிப்படுபவர், தேவனுடைய சார்பாக செயல்படுபவர். எந்த தூதர்களாக இருந்தாலும் சரி, தேவனிடத்தில் ஏதாகிலும் செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் கட்டாயமாக அதை மெட்டாட்ரான் என்னும் பிரதான தூதரிடம்தான் சொல்ல வேண்டும் என்று கட்டளை உள்ளது. மெட்டாட்ரானுடன் அடுத்த பிரதான தூதர் ஒருவர் இருந்தார், ரசையல். இவர்கள் இருவரும் தான் தேவனிடத்திலே சென்று மற்ற தூதர்கள் கொடுத்த எல்லா செய்திகளையும் எல்லா விண்ணப்பத்தையும் கொண்டு செல்வார்கள். தேவன் அந்த தேவைகளுடைய விண்ணப்பங்களுக்கும் செய்திகளுக்கும் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று, என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த காலத்தில் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இவர்களிடம் கலந்து ஆலோசனை பண்ணி தேவ ரகசியத்தை இவர்களிடம் மாத்திரம்தான் சொல்லுவார். இந்த மெட்டாட்ரான் தான், இந்த தூதர் தான் தேவ சார்பாக, அதாவது தேவ முகமாக தேவையுள்ளவர்களின் விண்ணப்பத்திற்கு தேவ சாயலாக சென்று பதில் தருவார், வெளிப்படுவார். இதை பார்க்கும் பொழுது தேவன் அந்த பிரதான தூதரிடம் வைத்திருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. லூசிபர் நம்பிக்கை அற்ற பாத்திரமாக கடந்து விட்டான். யூதாஸ் காரியோத் நம்பிக்கையற்ற பாத்திரமாக இருக்கிறார். நாம் நம்பிக்கையுள்ள பாத்திரமாக இருக்கிறோமா? இந்த மெட்டாட்ரான் என்னும் மகிமையான இந்த தேவ தூதரை போல, அல்லது லூசிபரை போல நம்பிக்கையற்ற பாத்திரமாக இருக்கிறோமா? உங்களை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். இந்த மெட்டாட்ரானின் மீது எவ்வளவு அன்பையும் எவ்வளவு நம்பிக்கையும் வைத்திருக்கிறார். தேவ மகிமை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அந்த மகிமை, அந்த நம்பிக்கை எப்படி வெளிப்படுத்தப்படுகிறது என்று என்பதை பாருங்கள். மெட்டாட்ரான் எல்லா தூதர்களாலும் மதிக்கப்படுபவராக இருக்கிறார். இந்த மெட்டாட்ரான் தூதருக்கு சமமான வேறு சில தூதர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால் மிகாவேல், மைக்கேல், காப்ரியல் என்கிற ஏஞ்சல். ஆனாலும் மெட்டாட்ரான் தான் பரலோகத்தில் மேற்பார்வையாளராக இருக்கிறார். பரலோகத்தில் தேவன் இல்லாத அந்த இடைப்பட்ட காலத்தில் மெட்டாட்ரான் தான் தேவனுடைய ரெப்ளிகாவாக, தேவனுடைய ஏஜென்ட்டாக, தேவ முகமாக செயல்பட நியமிக்கப்பட்டார். அவர்தான் வெளிப்படுத்தப்பட்டார், அவர்தான் செயல்பட்டார். அது மாத்திரமல்ல, தேவன் நம்முடைய கர்த்தர், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இந்த மெட்டாட்ரான் தேவ தூதருக்கு பல பெயர்களை பட்டமாக தந்துள்ளார். அதில் ஒன்று ஃபேஸ் ஆஃப் காட், அதாவது கடவுளின் முகம், ஏஞ்சல் ஆஃப் கான்ட்ராக்ட், ஒப்பந்தத்தின் தூதர், கிங் ஆஃப் ஏஞ்சல்ஸ், தூதர்களின் ராஜா. இன்னும் ஒரு மகிமையான பட்டம் அவருக்கு இருக்கிறது. அதுதான் இன்றைக்கும் நிலை நிற்கிறதாக இருக்கிறது. Sits behind the throne of heaven, பரலோக சிங்காசனத்தில் பின்னால் அமர்ந்திருப்பவர் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், எவ்வளவு ஒரு மகிமையான காரியம். தேவன் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்துவிட்டார். இப்பொழுது பரலோகத்திலே தேவன் இல்லை, இந்த அண்ட சராசரங்களிலே தேவன் செயல்படவில்லை என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய திட்டமே வேற. அவர் மெட்டாட்ரான் என்னும் மகிமையான அந்த பிரதான தூதனை தன்னுடைய சார்பாக நிற்க வைத்தார். என்ன செய்ய வேண்டும் என்று எல்லா திட்டங்களையும் வகுத்து கொடுத்து விட்டுதான் அவர் மனிதனாக பூமியில் வந்தார். அடிக்கடிக்கு நாம் சுவிசேஷ புத்தகத்திலே பார்ப்போமே, தேவன் மாலை நேரத்திலே தனிமையை தேர்ந்தெடுப்பார், மலையின் உச்சியிலே கடந்து செல்லுவார், ஜெபிப்பார் என்று. அது இதுதான். ரகசியங்களை அவர்களோடு கலந்து ஆலோசனை பண்ணுவார். நம்முடைய மகிமையின் தேவன் என்றைக்கும் மகிமை நிறைந்தவராக இருக்கிறார். God bless you all.